மன்மதன் அந்த டைம்லலாம் வந்து என்னன்னா, நான் சீன் பேசிடுவோம். பேசி முடிச்சுட்டு santhanam கிட்ட ஓகே இதான்ப்பா இது இது டைலாக் இதுன்னு சொல்லிட்டு நான் நம்ம அந்த கேஷுவலாக கேரவனுக்கு போவோம்ல, பார்த்தா தூரத்தில் ஒரு மூணு பேர் நின்று பயங்கரமாக ஏதோ யோசிச்சுட்டே இருப்பானுங்க. யார்ரா இவனுங்க, யார் உள்ள விட்டது, இவனுங்க பாட்டுக்கு ஒரு சைடில் நின்று ஏதோ பயங்கரமாக பேசிட்டு இருக்கானுங்களேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி நோட் பண்ணிட்டு நான் போயிட்டேன். திருப்பி ரிட்டர்ன்ல வரும்போது இந்த படத்தோட டைலாக்லாம் பேசிட்டு இருக்காங்க. யார்ரா இவனுங்க படத்தோட டைலாக்லாம் பேசுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு santhanamத்தை கூப்பிட்டு, யார் இவனுங்க நம்ம டைலாக்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்னு கேட்டோடனே santhanam சொன்னது, இல்லை சார் நம்ம டீம் தான், பசங்க தான், ஃப்ரெண்ட்ஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு இதை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, அன்னையில இருந்துங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த உழைப்பு அப்படியே இருக்கு. ஒரு ஒரு துளி கூட குறையல. இந்த படம் வரைக்கும் அவங்க வந்து அந்த உழைப்பை வந்து தொடர்ந்து போட்டுட்டே இருக்காங்க.